Sweetys daily life. நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஊற வச்சு வச்சுருந்தேன். என்னோடய பொண்ணு, அம்மா நான் பண்ணி தரேன் உனக்கு ப்ளம் கேக் இந்த வாட்டி அப்படின்னு சொல்லி அவங்களாவே எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க.
ம்.
இப்படி உங்களோட பொண்ணும் உங்களுக்கு இப்படிலாம் கேக்லாம் ரெடி பண்ணி தருவாங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கேக் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. எனக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. எப்படி இருக்குன்னு நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணு உங்களுக்கு இப்படிலாம் வேலை செஞ்சு தருவாங்களா அப்படிங்கிறத சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இதுதான் எங்கள் வீட்டு கிறிஸ்மஸ் ப்ளம் கேக். நல்லா சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு.